நண்பர்களே, குருவி கூட்டை பார்த்து தான் மனுஷன் வீடு கட்டினான் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் குருவி கூட பார்த்துருப்பீங்க. இது வந்து சிறிய கருங்குருவி. அது எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்கள். அதை நான் ஒன்றுமே பண்ணலை, என்ன நல்லா இருக்கட்டும். நான் வந்து இந்த ஷெட்டில் இருக்க குருவி கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அதோட மூளைக்கு வெளியில் சிறு சிறு குச்சிகளை எடுத்துகிட்டு வந்து எவ்வளோ அழகாக வீடு கட்டியிருக்கு பாருங்கள். மனிதன் விலங்காக இருந்தபோது இந்த குருவி கூடுகள், அதாவது தூக்கணாங்குருவி கூடுகளை பார்த்து தான் மனுஷன் வீடு கட்டினான் அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ நான் உள்ளே வந்த உடனே அந்த குருவி பறந்துருச்சு. இருந்தாலும் இந்த கூட்டை நான் ஒன்றும் பண்ணலை. என்ன அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் அதை அப்படியே விட்டுட்டு போகிறேன். நன்றி.